அன்புள்ள நண்பர்களே, மே 28 உலக பட்டினி தினம் 2011ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனுடைய நோக்கம், இதனுடைய கருப்பொருள் என்னவென்று சொன்னால், செழிக்கும் தாய்மார்கள், பட்டினி பசி இல்லாத உலகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருப்பொருளாக, இதனுடைய நோக்கமாக பார்க்கப்படுகிறது. இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது 820 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் நாள்பட்ட பசியில், நீண்டகால பட்டினியில் அவர்களுடைய வாழ்க்கை போராட்ட களமாக அமைந்திருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுப்பது யார்? உணவு தானியங்களை கொண்டு சேர்ப்பது யார்? அவர்களுடைய பட்டினியை போக்குவது யார்? அப்போ அவர்களுடைய பட்டினியை போக்க வேண்டும், பசியில்லாத உலகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாள் கொண்டாடப்படக்கூடியதனுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. நாம் காலையிலே பார்க்கிறோம், சில பேர் வாக்கிங் செல்கிறார்கள், சில பேர் ஜாக்கிங் செல்கிறார்கள், சில பேர் நடைப்பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள், சில பேர் ஓட்டப்பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் ஏன் இப்படி ஓடுகிறார்கள் என்று சொன்னால், கொழுத்த உடலை, கொழுத்த வயிறை குறைப்பதற்காக வேண்டி ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்னொரு கூட்டம் காலி வயிறோடு, ஒட்டிய வயிறோடு, பட்டினியோடு, வறுமையோடு போராடிக்கொண்டு உணவுக்காக இன்னொரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த உணவை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்திலே உணவை அழகிய முறையிலே பங்கீடு செய்ய வேண்டும். இஸ்லாம் பேசுகின்ற பொழுது, குலு வஷரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். உண்ணுங்கள், பருகுங்கள், உணவுகளையோ பானங்களையோ வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை இறைவன் நேசிப்பது கிடையாது என்று அல் குர்ஆன் பேசுகிறது. நாம் வீண் விரயம் செய்யக்கூடிய திருமண நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், மாநாடுகளாக இருக்கட்டும், அல்லது சிறிய பெரிய கூட்டங்களாக இருக்கட்டும், அல்லது அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களாக இருக்கட்டும், அல்லது திருமண நிகழ்வுகளாக இருக்கட்டும், இன்னும் பிற விசேஷ நிகழ்வுகளாக இருக்கட்டும், அங்கே நாம் பார்க்கின்ற பொழுது உணவுகள் அங்கே வாழை இலைகள் வைக்கப்பட்டு அதிலே அதிகமாக உணவுகள் பரிமாறப்படுகிறது. ஆனால் சாப்பிடுவதோ மனிதர்கள் குறைவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பசியோ குறைவாக இருக்கிறது. சில பேர் வயிறு புடைக்க சாப்பிடுவதற்காக வேண்டி வாழை இலைகள் நிறைய உணவுகளை வாங்கி கொண்டு அவர்களால் சாப்பிட முடியாமல், அவர்களால் விழுங்க முடியாமல் அப்படியே எச்சில் இலையில் அதிகமான உணவுகளை வீண் விரயம் செய்கிறார்கள். இதிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வீண் விரயம் செய்யக்கூடிய உணவுகள், வீண் விரயம் செய்யக்கூடிய பானங்கள் அது நமக்கானது அல்ல. பட்டினியில் வாடக்கூடிய, பசியில் வாடக்கூடிய, வறுமையில் வாடக்கூடிய மற்ற மக்களுடைய உணவுகளை நாம் வீண் விரயம் செய்கிறோம். அவர்களுக்கானதை நாம் வீண் விரயம் செய்கிறோம். எத்தனையோ நபர்கள் உணவு இல்லாமல், பானங்கள் இல்லாமல், எத்தனையோ நபர்கள் அவர்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். வறுமையிலே பட்டினியிலே அவர்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கூட்டம் என்று சொன்னால், இன்னொரு கூட்டம் திருமண நிகழ்வுகளிலே, கூட்டங்களிலே, மாநாடுகளிலே பரிமாறக்கூடிய அந்த உணவுகளை வீண் விரயம் செய்கிறார்கள். குப்பை தொட்டிகளே வீசுகிறார்கள். குப்பை தொட்டியில் பிறக்கியும் கூட உணவு உண்டு பசியை போக்கி எத்தனையோ ஏழை பாழைகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் இதை என்ன சொல்லுகிறது? இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. வீண் விரயம் செய்யக்கூடாது. ஒருவர் வீண் விரயம் செய்யக்கூடிய உணவுகள், பானங்கள் அது அடுத்தவருக்கான உரிமை. அந்த உரிமையை நீங்கள் எப்படி வீண் விரயம் செய்யலாம் என்று இஸ்லாம் இந்த உலகத்தை பார்த்து கேட்கிறது. கண்ணியமிக்கவர்களே, பட்டினி இல்லாத இந்த உலகத்தை கட்டமைப்பதற்காக வேண்டி இஸ்லாம் பல வழிகளை சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், துத்இமு துஆம, பசித்தவருக்கு, பட்டினியாய் கிடப்பவருக்கு, சாப்பாடு இல்லாதவருக்கு உணவை அளிப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். ஏன் அன்னதானம் என்று போற்றப்படுகிறது என்று சொன்னால், அது பட்டினியை போக்கிறது, பட்டினி சாவை தடுக்கிறது, வறுமையை நீக்குகிறது, வறுமை சாவை தடுக்கிறது. எனவே தான் தானத்தில் சிறந்த தானமாக அன்னதானத்தை இஸ்லாம் பார்க்கிறது. இஸ்லாத்தில் சிறந்த காரியமாக இஸ்லாம் பசித்தவருக்கு, பட்டினியாய் கிடப்பவருக்கு உணவளிப்பதை இஸ்லாம் சிறந்த செயலாக இஸ்லாம் பார்க்கிறது. கண்ணியமிக்கவர்களே, நீங்கள் இன்னும் பாருங்கள். இஸ்லாத்தில் நீங்கள் பார்த்தால் வறுமை ஒழிக்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை இஸ்லாம் கொண்டு வந்திருக்கிறது. வறுமை ஒழிக்கும் திட்டங்களில் ஒன்று தான தர்மங்கள், ஜக்காத் எனும் கடமையான அந்த தர்மங்கள். இது வறுமை ஒழிப்பு திட்டம். அதோடு மாத்திரமல்ல, நோன்பு பெருநாள் அன்று அறம் சார்ந்த உணவு தானியம் சார்ந்த அந்த தர்மத்தையும் இஸ்லாம் கடமையாக்கிறது.
ஏன் கடமையாக்கிறது? அதற்கு சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிறது. தானிய அறம், உணவு அறம், உணவு தானியங்களை அறம் செய்ய வேண்டும் ஏழைகளுக்கு. ஏன் சொல்கிறது என்று சொன்னால், அவர்களுடைய பட்டினியை போக்க வேண்டும், அவர்களுடைய பசியை நீக்க வேண்டும், அவர்களையும் வயிறார சாப்பிட வைக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்படி இஸ்லாம் உணவு தானியங்களை பரவலாக ஆக்கி வைக்கிறது. உணவு தானியங்களை ஒரு சாராரிடம் குவியாமல், உணவு பண்டங்கள் அவர்களுக்கு மாத்திரம் குவிந்தால் அவர்கள் வீண் விரயம் செய்வார்கள். அவர்களுக்கு பசி என்றால் என்னவென்றே தெரியாது. அவர்கள் பட்டினியை உணர்ந்திருக்க மாட்டார்கள். எனவே இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், எப்படி ஜக்காத்தின் மூலமாக செல்வ சுழற்சியை, செல்வ மறுமலர்ச்சியை இஸ்லாம் ஏற்படுத்துகிறதோ, அதே போன்று அன்னதான திட்டத்தின் மூலமாக, வசித்தவருக்கு உணவளிப்பதின் மூலமாக உணவு தானியங்களுடைய சுழற்சியை இஸ்லாம் பரவலாக ஆக்கிறது. ஒரு சாராரிடம் உணவு பண்டங்கள் சுற்றி வரக்கூடாது, ஏழை மக்களிடமும் சுற்றி வர வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் இஸ்லாம் பேசுகிறது. ஒரு நபிமொழியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒருவரின் உணவு இருவருக்கு போதுமானது, இருவரின் உணவு மூவருக்கோ நால்வருக்கோ போதுமானது, நால்வரின் உணவு ஐவருக்கோ ஆறு நபருக்கோ போதுமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்னொரு நபிமொழியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்ற பொழுது, ஒருவரின் உணவு இருவருக்கு போதுமானது, இருவரின் உணவு நாலு நபருக்கு போதுமானது, நால்வரின் உணவு 8 நபர்களுக்கு போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த திட்டத்தை ஏன் கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், பசியில்லாத உலகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த திட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். மே 28 உலக பட்டினி தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக பட்டினியை போக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய உணவு திட்டத்தை, உணவு தானியங்களை பரவலாக ஆக்கிவிட வேண்டும். ஒருவரின் உணவு இருவருக்கோ, இருவரின் உணவு நாலு நபருக்கோ, நாலு நபரின் உணவு 8 நபருக்கோ போதுமானது. அவருக்கும் கொடுத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறது இஸ்லாம். 8 நபரின் உணவை ஒருவர் சாப்பிடக்கூடாது, இருவரின் உணவை ஒருவர் சாப்பிடக்கூடாது, 4 நபர்களின் உணவை இருவர் சாப்பிடக்கூடாது, 8 நபர்களின் உணவை 4 நபர்கள் சாப்பிடக்கூடாது. அவர்கள் மற்றவர்களுக்கும் உணவை பங்கீடு செய்ய வேண்டும், பரவலாக்கிட வேண்டும் என்று இஸ்லாம் அழகிய முறையில் பேசுகிறது. இந்த பட்டினி ஏன் வருகிறது? இந்த பட்டினி தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? அதற்கு மிக மிக முக்கியமான காரணங்கள், ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது தொடுக்கக்கூடிய போர், போரின் மூலமாக அங்கே பட்டினி ஏற்படுகிறது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் பலஸ்தீனத்தின் மீது தொடுக்கப்பட்ட அந்த போரின் மூலமாக பலஸ்தீன மக்கள் குண்டுக்கும் இரையாக ஆகிறார்கள். அவர்களுக்கு செல்லக்கூடிய உணவும் தடுக்கப்படுகிறது, பட்டினியிலும் செத்து மடிகிறார்கள். அப்போ போரின் மூலமாக ஒரு நாட்டுக்கு உணவு செல்வதை இன்னொரு நாடு தடுக்கிறது என்று சொன்னால் இவர்களால் எப்படி பட்டினியை போக்க முடியும்? இதைத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. அப்ப இந்த உலகத்திலே பட்டினி ஏற்படுவதற்கு, வறுமை ஏற்படுவதற்கு, பட்டினி சாவு நிகழ்வதற்கு மிக மிக முக்கிய காரணம் வளர்ந்த நாடுகள், வல்லரச நாடுகள் சாதாரண ஒரு நாட்டை அபகரிப்பதற்காக, அந்த மண்ணை அபகரிப்பதற்காக வேண்டி போர் தொடுப்பதின் மூலமாக அங்கே பட்டினி சாவுகள் ஏற்படுகிறது. இரண்டாவது உள்நாட்டு போர், உள்நாட்டு கலவரத்தின் மூலமாக அங்கே பட்டினி ஏற்படுகிறது. மூன்றாவது பருவநிலை மாற்றத்தின் மூலமாக அங்கே பட்டினி ஏற்படுகிறது. நாலாவது பெருந்தொற்றின் மூலமாக அங்கே பட்டினி ஏற்படுகிறது. ஐந்தாவது இயற்கை பேரிடர் மூலமாக அங்கே பட்டினி ஏற்படுகிறது. ஆறாவது மழை பொய்ப்பித்ததின் மூலமாக அங்கே பட்டினி ஏற்படுகிறது. அப்ப இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் எவரிடத்திலே அளவுக்கு அதிகமான உணவுகள் இருக்கிறதோ, தேவைக்கு போக உணவுகள் இருக்கிறதோ, அவர் அந்த உணவை அல்லது அவர் உணவு தானியங்களை அவர் அறம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், பிறருக்கும் கொடுத்து வாழ வேண்டும், அவருடைய பட்டினியை போக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் கேட்டுக்கொள்கிறது. எனவே இதன் அடிப்படையில் பட்டினி இல்லாத உலகத்தை கட்டமைப்பதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகளை கடைபிடிப்போமாக, பட்டினி இல்லாத உலகத்தை உருவாக்குவோமாக, அதற்கு எல்லா மக்களும் துணை நிற்போமாக. வாழ்க உலகம், பட்டினி இல்லாத மக்கள் வாழ்க.